பாரதி நிகழ்ச்சியோடு தொடர்ந்து இணைந்து கொண்டிருக்கின்றோம். பாரதி நிகழ்ச்சியில் அடுத்த பகுதியான மகளிர்கே பகுதியூடாக இணைந்து கொள்ளப் போகின்றோம். இந்த பகுதியானது வைத்தியர்களுடைய ஆலோசனைகள் நிறைந்த பகுதியாக இருக்கின்றது. பெண்களாகிய எங்களுக்கு ஏற்படக்கூடிய நோய்கள் அவற்றிற்கான தீர்வுகள் நிறைந்த பகுதியாகத்தான் இந்த மகளிர்கே பகுதியானது அமைந்துள்ளது. அந்த வகையில் நீங்களும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய உடல் ரீதியான உள ரீதியான பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை பெற்றுக்கொள்ள முடியும். எங்களுடைய தொலைபேசி இலக்கமான பூஜ்ஜியம் ஏழு ஐந்து ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து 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 என்ற இலக்கத்திற்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பி வைக்கின்ற பொழுது அதற்கான பதில்கள், அதற்கான தீர்வுகள் அனைத்தும் வருகின்ற, அதாவது எதிர்வருகின்ற ஒவ்வொரு நிகழ்ச்சிகளின் மூலமாக அந்த பிரச்சனைகளுக்கான அந்த சந்தேகங்களுக்கான தீர்வுகள் மருத்துவருடைய ஆலோசனைகள் மூலம் வழங்கி வைக்கப்படும் என்பதையும் கூறிக்கொண்டு தொடர்ந்தும் மகளிர்கே பகுதியூடாக இணைந்து கொள்ளுங்கள்.
காலை வணக்கம். தலைமுடி உதிர்தல் தொடர்பான பிரச்சனைகளுக்கு காரணங்களும் அவற்றிற்குரிய தீர்வுகளும் பற்றி இன்று பார்க்கலாம். அந்த வகையில் பெண்களுக்கு தலைமுடி உதிர்தல் தொடர்பான பிரச்சனை சமீப காலமாகவே அதிகரித்தே காணப்படுகின்றது. அவற்றிற்குரிய நிறைய விளம்பரங்கள், இவற்றை பாவித்தால் இவை சரியாகும், உடனடி தீர்வு பெறலாம் என்று போலியான விளம்பரங்களும் பல காணப்படுகின்றன. ஆனால் உண்மையில் இந்த தலைமுடி உதிர்வுக்கான காரணங்கள் எவை என பார்க்கும்போது சில நோய் நிலைகள், சில பரம்பரையாக ஏற்படக்கூடிய ஹெரிடிட்டரி டிசீஸ், இதனை விட தற்காலிகமாக ஏற்படக்கூடிய முடி உதிர்தல் என இவற்றை பிரித்து நோக்கலாம். அந்த வகையில் பரம்பரையாக ஏற்படக்கூடிய நோய் நிலைமைகள், இதனை விட ஜெனட்டிக்ஸால் ஏற்படக்கூடிய நோய் நிலைமைகள் என்பவை, இதனை விட பின் தலைமுடியில் திட்டம் திட்டமாக முடி உதிர்ந்து காணப்படுதல், அலோபேசியா அரியேட்டா எனப்படும் ஒரு நோய் நிலைமை, இதனை விட ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் டீனியா கேபிட்டிஸ் இனால் ஏற்படும் ஒரு முடி உதிர்தல், இவற்றை விட மேல் பேட்டர்ன் போல்ட்னஸ் எனப்படும் பெண்களுக்கு முன்பகுதியை விட பின்பகுதியில் சொட்டை விழுதல் போன்ற நிலைமைகள் ஒவ்வொரு ஒரு தீர்வு காணப்பட வேண்டிய, அவற்றிற்கு சிகிச்சை எடுக்க வேண்டிய முக்கியமான விடயங்களாக இருக்கும். ஆனால் தற்காலிகமான நிலைமையாக இப்போது அனைவருக்கும் மேற்கூறிய விடயங்கள் தவிர அனைவரும் அன்றாடமாக கூறிக்கொள்வது சரியாக முடி உதி முடி உதிர்கின்றது, குளிக்க செல்லும் போது, தலை சீவும் போது முடி அதிகமாக உதிர்வடைகின்றது என அனைவரும் குறைபட்டுக் கொள்வர். இது ஒரு தற்காலிகமான நிலைமைதான். மீண்டும் அவை முடி வளர்வதற்குரிய சந்தர்ப்பங்கள் உள்ளன. முடி வளர்ச்சி நிலைகளிலே அனேஜன் ஃபேஸ், டேலோஃபேஸ் எனும் நிலைமையில் இந்த வளர்ச்சி அடையக்கூடிய நிலைமையில் இருந்து முடி மளமள என உதிர்வடையும் நிலைக்கு செல்வது. இதற்கு காரணங்கள் நன்றாகத்தான் இருந்தேன், ஆனால் திடீரென முடி உதிர்கிறது என அனைவரும் கூறுவார்கள். ஆனால் அவர் அவர்களுடைய கடந்த காலங்களில் எடுத்து நோக்கும்போது ஏதாவது ஒரு இன்சல்ட் ஒன்று இருந்திருக்கும் கட்டாயம். உதாரணமாக ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ், டெங்கு அல்லது கொரோனா தாக்கங்கள் அல்லது ஏதாவது பாஸ்ட் சர்ஜிக்கல் ஹிஸ்டரிஸ் ஏதாவது ஒன்று இடம்பெற்றிருக்கலாம். அவற்றை தொடர்ந்து ஒரு ஓரிரு மாதங்கள், மூன்று மாதங்கள் கழித்து முடி உதிர்வடைகின்றது என குறைபட்டுக் கொள்வார்கள். நீங்கள் அவற்று அவர்களுடைய கடந்த கால வாழ்க்கையில் ஏதாவது ஏற்பட்டுள்ளதா என வினவும் போது இவை இடம்பெற்றிருக்கலாம். அல்லது உடம்பை குறைக்கிறோம் என வெயிட் லாஸ் செய்கிறோம் என போதுமான அளவு உணவுப் பொருள்களை சரியான விகிதங்களிலே உட்கொள்ளாமல் உணவை உடலை மெலிய வைப்பதற்காக எடுத்துக்கொள்வது. இதனை விட போதுமான அளவு ஊட்டச்சத்து குறைவு இன்மை ஊட்டச்சத்தின்மையினால் ஏற்படக்கூடிய குருதிச்சோகை போன்றவற்றாலும் இந்த முடி உதிர்தல் ஏற்படலாம். ஆக இது ஒரு தற்காலிகமான ஃபேஸ் தான். அப்ப இந்த நிலைமையை வந்து எவ்வாறு நாங்கள் கடந்து வருவது, ஒரு இயல்பாக முடி கொட்டி கொண்டிருக்கின்றது, இந்த நிலைமையை எவ்வாறு கடந்து வருவது என்பது பற்றி நோக்க வேண்டும். முதலாவதாக தைராக்சின் ஹார்மோன் ப்ரொஃபைல் ஒன்று பார்த்து இன்வெஸ்டிகேஷன் செய்ய வேண்டும். ஏனெனில் தைராய்டு ஹார்மோனுடைய இன்பலன்ஸும் முடி உதிர்தலுக்கு ஒரு காரணமாக அமையும். இதனை விட குருதியில் இரும்புச்சத்து குறைபாட்டினால் ஏற்படக்கூடிய அயன் டெபிஷியன்சி அனிமியாவிலும் முடியுதிர்தல் அதிகமாக காணப்படலாம். எனவே இவற்றை சரி செய்வதற்கு உரிய வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும். இதனை விட டயட்ரி அட்வைஸ் எனும் உணவு பழக்க வழக்கங்களை எவ்வாறு நாம் மேற்கொள்வது என பார்க்கும்போது உணவிலே அதிகமாக vitamin A, D, E, K போன்ற உயிர்ச்சத்துக்கள் அதிகம் எடுத்துக்கொள்வதும், இதனை விட சிங்க், செலேனியம் போன்ற மிகவும் ட்ரேஸ் எலிமெண்ட்ஸாக காணப்பட்டாலும் அவை முடி வளர்ச்சிக்கு மிகவும் அத்தியாவசியமாக காணப்படுகின்றன. எனவே இவற்றை எடுத்துக்கொள்வதும் முடியினுடைய அந்த ஃபேஸினை வந்து நாங்கள் வளர்ச்சியடைய செய்வதற்கு ஒரு காரணமாக அமையும். அந்த வகையில் இவை பிரதானமாக அனிமல் ஒரு விலங்குசார் உணவுப் பொருட்களிலே அதிகம் காணப்படும். எனவே இறைச்சி வகைகள், பால் அந்த போன்றவற்றை உட்கொள்ளலாம். அப்போ வெஜிடேரியன்ஸ் இதற்காக நட்ஸ், பால் அதுகளை உட்கொள்வதன் மூலம் இந்த நிலைமையை கடந்து வரலாம். இதனை விட கெரட்டின் எனப்படும் புரதம் தான் முடியினுடைய ஆக்குவதில் மிகவும் பங் பங்காற்றுகின்றது. எனவே கெரட்டின் புரதம் அடங்கிய புரதச்சத்துள்ள உணவுகளை நாம் அத்தியாவசியமாக எடுக்க வேண்டும். இதனை விட அமினோ அமிலங்களான லியூசின், சிஸ்டின் போன்றவையும் மிகவும் முக்கியமானது. எனவே இந்த ஒரு ஒருவர் தான் உடல் நிறையை குறைக்கிறேன் என கஷ்டப்பட்டு போதுமான அளவு ஊட்டச்சத்து நிறைந்த உணவு வகைகளை எடுக்காமல் மெலியும் போது இந்த protein deficiency, calcium deficiency, iron deficiency, zinc deficiency போன்றவற்றினால் அவர்களுக்கு முடிவுறுதல் ஏற்படலாம். எனவே இவை தற்காலிகமானவை தான். முடியினுடைய அந்த கணுக்கால்கள் தலையிலே தான் காணப்படும். எனவே அவை முளைப்பதற்கு சந்தர்ப்பங்கள் அதிகம் உள்ளன. இப்போ மேற்கூறிய காரணங்கள் எவை என கண்டறிந்து கொண்டு ஒரு நோய் நிலைமை இருப்பின் அவற்றை கட்டாயம் நாங்கள் சிகிச்சைக்க வேண்டும். அவ்வாறு இல்லாமல் இது ஒரு சாதாரணமாக மே ஏதாவது தவிர்க்க முடியாத விடயங்களால் இவ்வாறு முடி கொட்டுதல் ஏற்படுகின்றது என்றால் அவற்றை கண்டறிந்து அவ அவற்றிற்குரிய சிகிச்சைகளை மேற்கொள்ள வேண்டும்.